இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் திருவசனம். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைச்சூழ்ந்து வரும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் எண்ணங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. அதனால்தான் நம் பெரியவர்கள் எப்போதுமே கூறுவார்கள், நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும், உங்கள் வாய் சொல் உங்கள் தலை மூட்டை என்றும், இல்லையா? எப்போதுமே பாசிட்டிவாக இருங்கள். நன்மையானவற்றையே மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்களேன், அது நடக்கும். உங்கள் வாக்கு இனிமையாய் இருந்தால் அதனோடு உங்கள் நினைவுகளும் நல்லதாய் இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? நல்லதுதான் நடக்கும், நன்மைதான் நடக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், நெருங்கின பொருள் கைகூடும், கனவுகள் மெய்ப்படும். ஆம், நல்ல எண்ணமும் செயலும் நன்மையையும் வெற்றியையும் ஈர்த்து உங்களுக்கு சொந்தமாக்கும். இப்படி ஓர் நேர்மறையான வார்த்தைகளைத்தான் ஜெபமாக தாவீது இன்றைய வசனத்தில் செய்கின்றார். கேட்கலாமா? உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். கேட்டீர்களா? தான் வாழப்போகும் காலம் முழுவதும் இயேசுவின் நன்மையும் கிருபையும் தன்னை தொடரும் என்று அவர் முதலில் ஆசைப்படுகிறார். அதை முழுமையாக விசுவாசிக்கின்றார். ஆண்டவரிடம் அறிக்கையும் செய்கின்றார். நாம் அப்படி செய்கின்றோமா? தாவீதை போல் நல்லதை பேசுகின்றோமா? நினைக்கின்றோமா? நல்லதை ஜெபிக்கின்றோமா? நல்லதை ஆண்டவரிடம் மன்றாடுகின்றோமா? சிந்தித்துப் பாருங்கள். நாம் என்ன செய்வோம்? நான் ஒரு ராசி இல்லாதவள், எந்த நல்லதும் எனக்கு நடக்காது, எனக்கு என்று வந்தால் மட்டும் எதுவும் சீக்கிரம் கைகூடி வராது, எல்லாமே லேட்டாகத்தான் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று எதிர்மறையாக நம்மை பற்றி நாமே பேசுவோம்.
அதற்கு மேலும் ஒரு படி போய் மற்றவர்களையும் நம் பிள்ளைகளையும் நம் குடும்பத்தாரையும் உடன் வேலை செய்வோரையும் சபிப்போம், திட்டுவோம். என் சொல் பேச்சை கேட்டு நீ படிக்கவில்லை, அதனால் தான் ஃபெயிலாகி போய்விட்டாய். எனக்கு துரோகம் செய்துவிட்டார் அந்த குடும்பம், அவர்களெல்லாம் அதனால்தான் இன்று நன்றாக இல்லை, நன்றாக இருக்கவும் மாட்டார்கள். எனக்கு வரவேண்டிய முன்னேற்றத்தை தடுத்து விட்டார்கள். இவனெல்லாம் அதனால்தான் இன்று வாழ்நாளில் இகழ்ச்சியை சந்திக்கின்றான், கஷ்டத்தில் இருக்கின்றான். நீங்களே உங்களையும் நீங்கள் பேசும் பேச்சுகளையும் சொற்களையும் தாவீது சொன்ன சொற்களையும் தாவீதின் ஜெபத்தையும் தாவீது இயேசுவிடம் செய்த உரையாடலையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் என்ன தவறு செய்கின்றீர்கள் என்று உங்களுக்கே நமக்கே நன்றாக புரிந்துவிடும். நேரமும் வாய்ப்பும் வாழ்வும் வசதியும் எல்லோருக்கும் எப்போதும் இயேசு கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். நீங்கள் நல்ல மனதோடு நன்மை செய்து அதனோடு முயற்சியும் உழைப்பும் செய்தால் கட்டாயம் இறை ஆசீருடன் நீங்கள் நினைத்ததை அடைவீர்கள். இது உண்மை சகோதர சகோதரிகளே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் உமது நன்மையும் கிருபையும் அருள் நலனும் ஆசிர்வாதமும் பேரன்பும் படைசூழ்ந்து எங்களை பின்தொடர வேண்டுமாய் நாங்கள் முழுமனதோடு பாசிட்டிவாக அறிக்கையிட்டு உமது சந்நிதானத்தில் வந்து மனதார ஜெபிக்கின்றோம். எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்தும் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.